வணக்கம் சக்கரவர்த்தி.
வணக்கம் சக்கரவர்த்தி.
தமிழ் கற்றுக்கொண்டு விட்டீர்கள் போலிருக்கிறதே என்றேன் நிக்கோலஸை பார்த்து.
நன்றாகவே. சக்கரவர்த்தியிடம் ஒரு விண்ணப்பம். நான் இளைஞன், சாதாரண குடிமகன். நீங்கள் வாருங்கள் என்றெல்லாம் என்னை கூப்பிடாமல் வா போ என்று அழைத்தால் சந்தோஷப்படுவேன்.
அவனுடைய பேச்சில் கொஞ்சம் கொஞ்சம் தடங்கல் இருந்தது. எனினும் இவ்வளவு சுத்தமாக பேசுவது ஆச்சரியம் ஏற்படுத்தியது. ரொம்ப காலமாக இங்கே இருந்தவன் மாதிரியே பேசுகிறாயே.
உண்மையிலேயே நான் இந்த தேசத்தில் ரொம்ப காலமாக இருப்பவன் தான்.
என்னது
தங்களிடம் பொய் சொன்னதற்காக என்னை மன்னிக்க வேண்டும் சக்கரவர்த்தி. வெளிநாட்டிலிருந்து புதிதாக வந்திருப்பவன் என்று சொல்லிக் கொண்டால் தனியான மதிப்பும் வசதிகளும் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் செய்து கொடுப்பார்கள் என்று லூயி பாதிரியார் சொன்னார். அதனால் தங்களுக்கும் அப்படியே அறிமுகம் செய்து வைத்தார். உண்மையில் நான் இந்த தேசத்துக்கு வந்து 10 வருடமாகிறது.
என்று அந்த இத்தாலியன் சொல்லச் சொல்ல என் வியப்பும் திகைப்பும் அதிகரித்தன. 10 வருடமாக என்ன செய்து கொண்டிருந்தாய்? இதற்கு முன்னே எங்கே இருந்தாய்? அதன் பின்னர் அவன் சொன்ன விவரங்கள் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. நிக்கோலஸ் இத்தாலியைச் சேர்ந்த ஏழை தொழிலாளியின் மகன். எதனாலோ அவனுக்கு வைத்திய சாஸ்திரத்தில் ஆர்வம் ஏற்பட்டது. அவனுக்கு குருவாக ஒரு வயோதிகர் கிடைத்தார். மனித உடம்புக்குள் என்னென்ன உறுப்பு எங்கெங்கே எப்படி எப்படி இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக பிணத்தை அறுத்து ஆராய்ந்தார்கள் இருவரும். அப்படி செய்வது மத விரோதமானது, சட்ட விரோதமானது. ஆகவே கல்லறையில் புதைத்த உடல்களை திருடி எடுத்து ஆராய்ச்சி செய்தார்கள். ஒரு நாள் அவர்களுடைய திருட்டு வெளியே தெரிந்துவிட்டது. அந்த வயோதிக வைத்தியரை உயிரோடு கொளுத்தி விட்டார்கள். நிக்கோலஸ் தப்பி ஓடி போர்ச்சுகல் நாட்டை அடைந்து அங்கே இருந்து புறப்பட்ட ஒரு கப்பலில் மாலுமியாக வேலைக்கு அமர்ந்து கோவாவுக்கு வந்து சேர்ந்திருக்கிறான். நிக்கோலஸ், உன் வாழ்க்கையை ஒரு தனி கதையாக எழுதலாம் போல் இருக்கிறது என்பதற்கு மேல் என்னால் பேச முடியவில்லை. பிரமிப்புடன் அவனை ஏற இறங்க பார்த்தேன். அதிகம் போனால் 25-26 வயதுதான் இருக்கும். அப்படியானால் 15 வயதிலேயே இவன் வாழ்க்கையில் எவ்வளவு வீர சாகசங்கள் தொடங்கிவிட்டன.
ரோமாபுரியில் இருக்கும்போது ரோமானியனாக நடந்து கொள் என்று எங்கள் நாட்டில் ஒரு பழமொழி உண்டு. அதுபோல இந்த நாட்டுக்கு வந்ததும் உங்கள் மக்களைப் போலவே நானும் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொண்டேன். லூயி பாதிரியார் என்னை தங்களிடம் அழைத்து வந்தபோது மட்டும் மேநாட்டு உடை அணிந்து வந்தேன்.
இந்த நாட்டில் உன் ஆராய்ச்சி தொடர்கிறதா, நின்றுவிட்டதா?
மனித உடல்களை அறுத்து ஆராய்வதற்கு இங்கேயும் கிறிஸ்துவர்கள் எதிர்க்கிறார்கள், முசல்மான்களும் சம்மதிப்பதில்லை
என்று அவன் சொல்ல நான் குறுக்கிட்டு, எங்கள் மதத்தினரின் உடல்கள் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது, ஏனென்றால் நாங்கள் தகனம் செய்து விடுகிறோம்
அதிர்ஷ்டவசமாக எல்லோரும் அப்படி செய்வதில்லை சக்கரவர்த்தி
என்றான் நிக்கோலஸ். பிறகு விளக்கினான். பல வருடங்கள் அவன் வடநாட்டில் அலைந்து திரிந்தானாம். கங்கை கரையில் வசிக்கிற பலர் இறந்து போனவர்களின் உடல்களை கங்கையாற்றில் தள்ளிவிடுவதை பார்த்தானாம். அப்படி செய்தால் இறந்தவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று ஒரு நம்பிக்கை. அழுகி விடாமலோ கெட்டு போகாமலோ மிதந்து செல்லும் நல்ல உடல்களை இவன் கரைக்கு இழுத்து வந்து ஆராய்ச்சி செய்தானாம். யாரும் ஆட்சேபிக்கவில்லை. சஸ்திர சிகிச்சை செய்யும் பல மருத்துவர்கள் இவனுக்கு உதவியும் செய்தார்களாம். வைத்திய சாஸ்திரத்தை கரை கண்டவர்களின் இல்லங்களில் தங்கி அவர்களுக்கு பணிவிடை செய்து ஆயுர்வேதமும் சித்த வைத்தியமும் படித்தானாம். இதையெல்லாம் விவரித்த போது அவனுடைய குரலில் ஆணவம் தென்படவில்லை. ஆனால் அவனை கண்ணாலேயே விழுங்கி விடுகிற மாதிரி பார்த்து கொண்டிருந்த காயத்ரியின் முகத்தில் பெருமை பொங்கிக் கொண்டிருந்தது. நந்தவனத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருப்பதை அமைச்சர் லக்கண்ணாவும் அவருடைய உதவியாளர்களும் தூரத்தில் இருந்தவாறு கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி என்ன தலை போகிற விஷயம் விவாதிக்கிறோம் என்பது தெரியாமல் குழம்பி குறுக்கிட முடியாமல் தயக்கம் கொண்டவர்களாக அவர்கள் நின்றிருப்பது தெரிந்தது. நான் சுதாரித்துக் கொண்டேன். காயத்ரியிடம் பேச விரும்பி வந்ததென்ன? எவனோ ஒரு பரங்கி இளைஞனின் வாழ்க்கை வரலாற்றை கேட்டுக்கொண்டு நிற்பது என்ன? நல்லது, உன் ஆராய்ச்சி வெற்றி பெற என் வாழ்த்துக்கள். இங்கே மண்ணை கிளறிக்கொண்டு நிற்காதே, எந்த பிணமும் கிடைக்காது. காயத்ரி முதன்முறையாக பேசினாள்.
சக்கரவர்த்தி, ஒரு முக்கியமான நபர் பிணமாகி விடாமல் தடுப்பதற்காகவே மூலிகை தேடிக்கொண்டிருக்கிறார் இவர்.
என்ன சொல்கிறாய்?
அந்த பாளையக்காரன் சிங்கப்பிரான் சித்தப்பிரமையுடன் படுத்திருக்கிறான் என்று தெரிந்தது. சங்க புஷ்பி செடியிலிருந்தும் பிரம்மி செடியிலிருந்தும் தைலம் எடுத்து தேய்த்தால் நினைவாற்றல் திரும்பும் என்று படித்திருக்கிறேன். அரண்மனை தோட்டத்தில் அவை கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதனால்தான் தேடிக்கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் தேடிக்கொண்டே போங்கள். செடிகள் கிடைத்ததும் தைலம் எடுக்க ஏற்பாடு செய்யுங்கள். நான் சக்கரவர்த்தியிடம் கொஞ்சம் பேசிவிட்டு வருகிறேன்.
நிக்கோலஸ் எனக்கு வணக்கம் தெரிவித்துவிட்டு புறப்பட்டவன் கொஞ்ச தூரம் சென்றதும் திரும்பி வந்தான்.
சக்கரவர்த்தி, அந்த பாளையக்காரனுக்கு உறவினராவது தெரிந்தவராவது இருந்தால் என்னுடன் அனுப்புங்கள்.
எதற்கு?
ஒரு வைத்தியர் நோயாளியின் வீட்டுக்குள் நுழையும் போது அவனுடைய உறவினரையோ நண்பர்களையோ தன்னுடன் அழைத்து போக வேண்டும். சுத்தமான உடை அணிந்து தலை தாழ்த்தி இனிமையான பேச்சுடன் தன்னம்பிக்கையுடன் வைத்தியர் இருக்க வேண்டும்.
யார் சொன்னார்கள் அப்படியெல்லாம்?
சரக சம்ஹிதையில் படித்திருக்கிறேன். சுஸ்ருத சம்ஹிதையும் அதே போல் சொல்கிறது
என்றான் நிக்கோலஸ். எனக்கு சிரிப்பு வந்தது. அவனை முதுகில் தட்டி கொடுத்து, உன்னுடைய வைத்திய சாஸ்திர அறிவை மெச்சுகிறேன். ஆனால் பேசிக்கொண்டிருக்க இது நேரமில்லை. முதலில் அந்த சிங்கப்பிரானுக்கு சிகிச்சை தொடங்கு. அவனுடைய உறவுக்காரரோ சிநேகிதரோ யாரும் இங்கே இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. அதோ அமைச்சர் லக்கண்ணா நிற்கிறார். அவரிடம் நான் சொன்னதாகச் சொல்லு. தகுந்த ஆளை உனக்கு துணையாக அனுப்புவார். நிக்கோலஸ் தலை மறைகிற வரை அவனையே பார்த்து கொண்டு நின்றாள் காயத்ரி. என்ன, இனிமேல் என்னுடன் பேசலாம் இல்லையா என்று நான் கேட்டதும் திடுக்கிட்டு திரும்பி வெட்கத்துடன் சிரித்தாள். உன் கதையை சொல்லு
டாக்டரின் கதை அளவுக்கு என்னுடைய கதை நீளமில்லை.
என்று மெதுவாகவே சொன்னாள் காயத்ரி. டாக்டர் என்ற சொல்லை நான் அப்போதுதான் முதன் முறையாக கேட்டேன். அது வைத்தியர் என்பதை குறிக்கும் சொல் என்று புரிந்து கொண்டேன். காயத்ரியிடம் அவன் தமிழ் கற்றுக்கொண்டது போல இவளும் அவனிடம் சில புது வார்த்தைகளை கற்றுக்கொண்டாள் போலிருக்கிறது. ஒரிய மொழியில் நீ ரகசியமாக எழுதி அனுப்பிய செய்தி கிடைத்தது. அதற்கு மேல் என்ன சொல்லப் போகிறாய்?
அதிகமில்லைதான். சின்னாதேவியும் அவள் அண்ணனும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வரவே இல்லை என்று தெரிந்தது. நானும் டாக்டரும் பல இடங்களில் விசாரித்து அதை உறுதிப்படுத்திக் கொண்டோம். வந்த வழியே திரும்பி ஒவ்வொரு ஊரிலும் கேட்டோம். திருவண்ணாமலையை தாண்டிய பிறகுதான் தாங்கள் வந்து வழிப்பறிக்காரர்களை மடக்கி அந்த பாளையக்காரனை அடித்து இங்கே இழுத்து வந்தீர்கள் என்று தெரிந்தது. சொன்னால் தப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சக்கரவர்த்தி. ஒரு விஷயத்தில் தாங்கள் தவறு செய்துவிட்டீர்கள்.
அவளுடைய துணிச்சல் ஆச்சரியமாக இருந்தது. என்ன தவறு?
அந்த பாளையக்காரனை அழைத்து வந்தவர் அவனுடைய இளம் மனைவியை விட்டுவிட்டீர்களே. அவனுக்கு தெரிந்த ரகசியம் அவளுக்கும் தெரிந்திருக்கலாம் இல்லையா?
அட ஆமாம். அவளை நீ பார்த்தாயா என்ன?
பார்த்தேன். ஆனால் லேசில் அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. பயந்து போய் எங்கேயோ ஒரு குடிசையில் ஒளிந்திருந்தாள். தேடி கண்டுபிடித்தேன்.
கண்டுபிடித்து
கண்டுபிடித்து சின்னாதேவி இருக்கும் இடத்தையும் தெரிந்து கொண்டேன்.
என்ற காயத்ரி நான் குறுக்கே பேசுவதற்கு இடம் தராமல்,
சின்னாதேவி இப்போது பீஜப்பூர் என்று அழைக்கப்படும் விஜயபுரம் ராஜ்யத்தில் இருக்கிறார். ஆகவே தாங்கள் விஜயபுரத்தின் மீது படையெடுத்து செல்ல வேண்டியது மேலும் அவசியமாகிவிட்டது.
காயத்ரி, எனக்குள்ள தவிப்பு உனக்கு தெரியாது.
தெரியும் சக்கரவர்த்தி. விஜயபுரம் படையெடுப்புக்கு தங்களுக்கு சிற்றரசர்களின் சேனை உதவிகள் தேவை. அதன் பொருட்டு தாங்கள் ஸ்ரீரங்கப்பட்டணம் ராஜகுமாரியை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டியிருக்கும். செய்து கொள்ளுங்கள் சக்கரவர்த்தி, தயங்காமல் செய்து கொள்ளுங்கள்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற, யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 9841153973. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பர் 9841153973. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.